பழந்தமிழகத்துல சேலம் மாவட்டத்துல பட்டிகளுக்கும் பேட்டைகள் நடந்த வர்த்தக உறவு. தமிழ்நாடு விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மாநிலம். இங்கு வளர்ச்சி பெற்ற நகரங்களை விட கிராமங்களே அதிகம். பண்டைய காலம் முதல் தமிழ்நாட்டு கிராமங்கள் பட்டி, பேட்டை, நத்தம், பாளையம், மங்கலம், குடி, குளம், குறிஞ்சி, ஊர், சமுத்திரம், பட்டினம், சேரி, குப்பம், தொட்டி என்ற அடைமொழியில் ஒன்று அழைக்கப்படுகின்றன. இவற்றில் பட்டிகள் விவசாயிகள் குடியிருப்புகளாகவும் பேட்டைகள் வணிகர் வாழும் இடமாகவும் இருக்கின்றது. பட்டி தொட்டிகளில் வாழும் விவசாயிகள் தமது உற்பத்தி பொருட்களை பேட்டையில் உள்ள சந்தைக்கு கொண்டு வருவார்கள். அவற்றை வணிகரிடம் விற்றுவிட்டு தமக்கு தேவையான அத்தியாவசிய பண்டங்களையும் விவசாய கருவிகளையும் வாங்கிச் செல்வார்கள். தமிழ்நாட்டு வரலாறு என்பது பட்டிகளுக்கும் பேட்டைகளில் நடைபெற்ற பொருளாதார கலாச்சார பரிவர்த்தனை என்று வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். சேலம் மாவட்டத்தில் வணிகர் வாழும் பேட்டைகள் பல உள்ளன. செவ்வாய்பேட்டை, அம்மாப்பேட்டை, பொன்னாப்பேட்டை, ஜான்சன்பேட்டை, சிங்காரப்பேட்டை, நாமகிரிப்பேட்டை போன்றவையும் குறிப்பிடலாம். ஆங்கில ஆட்சி காலத்துல சேலம் மாவட்டத்துல வடக்கில் அமைந்துள்ள சிங்காரப்பேட்டை ஒரு புகழ்பெற்ற வணிக மையமாகும். ஊத்தங்கரை நகருக்கு அருகில் அமைந்துள்ள இவ்வூரில் சந்தைக்கு நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வணிகர்களும் வந்து செல்வார்கள். கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்களில் வரும் நெடுஞ்சாலைகளை இவ்வூர் இணைக்கின்றது. சிங்காரப்பேட்டை சந்தையில் ஏராளமான விவசாய விளைபொருட்கள் வந்து குவிந்தன. மக்கள் தலைச்சுமையாக அவற்றை கொண்டு வருவார்கள். பிரிட்டிஷ் அலுவலர்கள் இந்த தலைச்சுமையை அளவாக வைத்து சந்தைக்கு நுழைவு வரி வசூலித்தனர். இச்சந்தையில் விதிக்கப்பட்ட வரித்தொகையே பிற்காலத்தில் பிரிட்டிஷாரின் விற்பனை வரி திட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்தது. இதுவே பட்டிகளுக்கும் பேட்டைகளுக்கும் நடந்த வர்த்தக உறவு.